Episode thirty three. மூணாவது ஸ்டார் பிறந்திருக்கு. அந்த மூணாவது ஸ்டார் யாருன்னு நீ தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு புரியலை அப்படின்னு நான் சொன்னேன். உடனே சூன்யக்காரங்களுக்கு சக்தி கொடுக்குற பியூர் சோல் நீ மட்டும் இல்லை, குழந்தைங்க கிட்டேயும் இருக்குது. குழந்தைங்களோட மனசும் கள்ள கபடம் இல்லாதது. ஸோ கண்டிப்பாக அவங்களும் ஒரு பியூர் சோல் கேட்டகரியில் தான் சேருவாங்க. ஆனால் அவங்க ரெண்டு குழந்தைய கொன்னுட்டாங்க. இனி ஒரே ஒரு குழந்தை தான் இருக்குது. அது யாருன்னு நீ கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நான் கேட்டேன். அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா, அதாவது அதுக்கு கையிலையோ காலையோ ரத்தம் வந்துச்சுன்னா அது சிவப்பு கலர் முத்தாக மாறிடும். அதோட கண்ணீர் கூட வெள்ளை கலர் முத்தாக மாறும். அதை வச்சு நீ மூணாவது நட்சத்திரம் யாருன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நீ உன் க கெவின் கூட சேர்ந்து அதை கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து மறைஞ்சிட்டாங்க. மூணாவது ஸ்டார் இனி ஒரு குழந்தை. அந்த குழந்தை யார் அப்படின்னு நான் என் மனசுக்குள்ளே யோசிக்க ஆரம்பித்தேன், குழப்பிக்க ஆரம்பித்தேன். அப்படியே நான் ஓடி போய் கெவின் கிட்ட என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கலான்னு நினச்சேன். அங்கே போய் பார்த்தா கெவினை காணோம். ராதா கிட்ட கேட்டால் அவர் இங்கே தான் இருந்தார், இங்கே இங்கே தான் இருப்பார் அப்படின்னு சொன்னான். நான் சரி அவங்க அவன் இங்கே இங்கே தான் இருப்பான், ரெஸ்ட் ரூம் ஏதாவது யூஸ் பண்ண போயிருப்பான் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் ரொம்ப நேரம் ஆகியுமே கெவினை காணோம். எனக்கு அப்போ தான் தோணுச்சு, இவ்வளோ நேரம் அவன் இங்கே தானே இருந்தான், திடீர்னு எங்கே காணாமல் போயிட்டான் அப்படின்னு நான் யோசித்தேன். அவனுக்காக வெயிட் பண்ணிகிட்டே வந்து இருந்தேன். ஆனால் அவன் வரவே இல்லை. நாங்கள் எல்லாருமே ஒவ்வொரு இடமா போய் தேட ஆரம்பித்தோம். ஆனால் அவன் எங்கேயுமே கிடைக்கல. எல்லாருமே பதறி போய் அங்கே இங்கேன்னு பாப்பா வேற கெவின் மாமா எங்கேன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டா. அவன் இங்கே எங்கேயா தான் இருப்பான், நாங்கள் கூட்டு வரோன்னு அவளை சமாதானப்படுத்தினோம். நாங்கள் ஒவ்வொரு திசையிலையும் போய் தேட ஆரம்பித்தோம். இப்படியே டைம் போச்சு. ஆனால் எங்களால் அவனை கண்டுபிடிக்க முடியலை. நாங்கள் மொத்த சேலமும் தேடினோம். ஆனால் அவன் எங்கே போனானே தெரியலை. கொஞ்ச நேரம் கழித்து ஊருக்குள்ளே இருக்க எல்லா இடத்துலையும் நம்ம தேடினோம். ஆனால் கல்லறை தோட்டத்தில் மட்டும் நம்ம தேடவே இல்லை. கண்டிப்பாக கெவின் அங்கே கூட இருக்கலாம் அப்படின்னு நான் யோசித்தேன். உடனே நான் அங்கே போனோம். அங்கே போய் பார்த்தா கெவின் மயக்கத்தில் அங்கே தான் கிடந்தான். எனக்கு எதுவுமே புரியலை. எங்கள் கூட இருந்தவன் திடீர்னு காணாமல் போய் தேடுனா கல்லறை தோட்டத்தில் எப்படி வந்திருக்க முடியும் அப்படின்னு நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அவன் மேலே நிறைய இலைகளால் மூடப்பட்டிருந்தது. அவனுக்கு என்ன ஆச்சுன்னே எங்கள் யாராலையுமே கெஸ் பண்ண முடியலை.
அவன் கையில் லைட்டாக தெரிஞ்சதுனால தான் அவனை நாங்கள் கண்டுபிடிச்சோம். எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில. ஒரு பக்கம் அவனை பார்க்க பாவமாக இருந்துச்சு. அவன் ஏதோ பார்த்து பயங்கரமாக பயந்துருந்தான். அவன் எதை பார்த்து பயந்தான்னு இங்கே யாருக்குமே தெரியலை. அதனால் அவனுக்கு ரொம்ப ஹை ஃபீவர் இருந்துச்சு. இவ்வளோ ஃபீவரில் அவன் உடம்பெல்லாம் நெருப்பாக கொதிச்சுக்கிட்டு இருந்தது. அவனால் சுத்தமாக முடியலை. பயங்கர காய்ச்சலாக இருந்தது. நான் அவன் பெட்டில் படுக்க வச்சுட்டு நான் அவன் கூடயே உட்காந்துருந்தேன். அப்போ தான் பாப்பா வந்துட்டு, அப்பா மாமாவுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டா. ஒன்றும் இல்லை பாப்பா, மாமாவுக்கு உடம்பு சரியில்லை, ரெஸ்ட் எடுக்கிறாங்க, எல்லாம் சரியாக போயிடும், சரியா ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னேன். உடனே பாப்பா கீழே இறங்கி ஓடி போனான். அப்போ விஷ்ணு, மச்சான் எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டரை நான் கூப்பிட்ருக்கேன், கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொன்னான். என்னோட குட்டி தங்கம் ஒரு சின்ன மக்கில் தண்ணி எடுத்து வந்து கையில் ஒரு டவல் வச்சு அதை முக்கி அவனோட நெத்தியில் வச்சுட்டு மாமாவுக்கு சரியாயிடும் அப்படின்னு க்யூட்டாக சொன்னான். இத்தனை வருஷத்தில் எனக்காக கூட அவள் இவ்வளோ கஷ்டப்பட்டதில்லை. மாமா மேலே அவ்வளோ பாசம். இங்கே பாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியா, மாமா சீக்கிரமாக சரியாயிடுவாங்க அப்படின்னு சமாதானம் சொல்லிகிட்டு இருக்கும்போது மறுபுறம், நீ நினச்சதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு பியூர் சோலான பையன்தான் வேணும். அவனை விட்டுட்டு எதுக்கு அவன் ஃப்ரெண்டை கடத்தின நீ என் அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டாங்க. எல்லாம் காரணமாக தான். இந்த பையனும் one kind of pure soul தான், ஆனால் அந்த அளவுக்கு பியூர் கிடையாது. நான் இவனை கடத்தி சும்மா ஒரு உழலாக்கி கடத்திட்டு வந்தேன், அப்போ தானே அவங்களுக்கு கொஞ்சம் பயம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த பையனுக்கு என்னோடய ஒரிஜினல் முகத்தை காட்டியிருக்கேன். இந்நேரத்துக்கு அந்த பையன் காய்ச்சலை துடிதுடிச்சிட்டு இருப்பான். அந்த பியூர் சோல் மட்டும் எனக்கு திருப்பி கிடச்சிருச்சுன்னா நான் எங்கே மாறிடுவேன், அதுக்கப்புறமா எப்போதுமே எங்கே தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு சூனியக்காரி சொன்னாங்க. இங்கே பாரு, நம்ம பியூர் சோலை தேடுறது உன்னை அழகாக்குறதுக்கு இல்லை, தீப்தியை மறுபடியும் உயிரோட கொண்டு வர்றதுக்கு, ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. தீப்தி உயிரோட கொண்டு வர்றதுக்கு pure soul and pure heart ரெண்டுமே தேவை தான். ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த விஷயம் ஒரு பியூர் சோல் மட்டும் இல்லை, இன்னொரு பியூர் சோலும் பிளட்டும் இருக்குது. ஒன்று பண்ணலாம், அதில் ஒரு பியூர் சோலை தீப்தியை உயிரோட கொண்டு வர்றதுக்கு எடுத்துக்கலாம், இன்னொன்று என்ன அழகாக்குறதுக்கு எடுத்துக்கலாம், எப்படி அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க, ஹேய் என்ன சொல்கிற, அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்க, ஆமாம் அப்படின்னு சொன்ன உடனே யார் அது அப்படின்னு கேட்டாங்க. அதில் ஒன்று கிருஷ்ணா, இன்னொன்று யாருனாலும் எனக்கு தெரியல.
ஆனால் கண்டிப்பாக அவங்களையும் நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அவங்க, இந்நேரத்துக்கு அந்த மூணாவது ஸ்டார் பிறந்திருக்கும், கண்டிப்பாக அதோட சக்தியை எடுத்துட்டு அந்த பையனை நம்ம போட்டு தள்ளிடலாம், அதுக்கப்புறமா நம்ம தீப்தியை உயிரோட கொண்டு வரலாம், இன்னொரு பியூர் சோல் இருக்க பையனை எனக்கு சொந்தமாக்கிக்கலாம் அப்படின்னு பயங்கரமாக திட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. இங்கே என்னோட பாப்பா, யாரும் சத்தம் போடாதீங்க, மாமாவுக்கு தான் உடம்பு சரியில்லைல்ல, ரெஸ்ட் எடுக்கிறாருல, இப்படியெல்லாம் சத்தம் போடக்கூடாது, சைலண்ட் அப்படின்னு சொன்னான். ஓ ஓகே மேடம், நாங்கள் எல்லாம் யாருமே பேச மாட்டோம் அப்படின்னு சொல்ல அவள் அமைதியாக பார்த்துட்டு இருந்தா. அதுக்கப்புறமா எல்லாரும் வெளியில் போனாங்க. நான் மட்டும்தான் உள்ளே இருந்தேன். அப்போ கூட இது என்னோட மாமா, வலிக்காமல் ஊசி போடுங்க அப்படின்னு டாக்டரையே வார்ன் பண்ணிட்டு போனான். இதை பார்த்து டாக்டர் சிரிச்சுக்கிட்டே ஓகேங்க மேடம் அப்படின்னு சொன்னாங்க. டாக்டர் நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் மெடிசன்ஸ் எல்லாம் எழுதி கொடுத்தாங்க. இதெல்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் பாரதி கிட்ட கொடுத்து வாங்கிட்டு வர சொன்னேன். அவனும் நான் சொன்ன மாதிரியே மெடிசன்ஸ் எல்லாமே வாங்குறதுக்காக போனான். அந்த நேரம் டாக்டர் தியா பண்ணின மாதிரியே அவனுக்கு ஒத்தடம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஃபீவர் ரொம்ப ஹையாக இருந்துச்சு. தொடரும்.